வணக்கம் நண்பர்களே, பங்களாதேஷ் பத்தி எரிகிறது. போன வீடியோல ரொம்ப விவரமா பங்களாதேஷ்ல என்ன நடக்குது, பயங்கரமான ஸ்ட்ரைக் நடக்குது, சிவில் வார் மாதிரி போயிட்டு இருக்கு, அது என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு, அதுல இந்தியாவுக்கு என்னென்ன மாதிரி ஆபத்துலாம் வரும் ஃபியூச்சர்ல. அதாவது நான் போட்ட போன வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. அப்பயே சொல்லியிருந்தோம், இது மாதிரி பங்களாதேஷ்ல இது நிற்காது, ஏதோ டெம்பரரியா இப்போதைக்கு நின்று இருக்கு, பட் இன்னும் ஃபர்தரா இன்னும் டெவலப் ஆகி இன்னும் மேல மேல போய் ஒரு ஒர்ஸ்ட் ஸ்டேஜ் வரும்னு. அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதுல வேற ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, sheikh hasina அவாமி லீக் பார்ட்டியினால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனவரி 7ஆம் தேதி 2024 நடந்த எலெக்ஷன்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதம மந்திரி, ஓகே, பிரதம மந்திரி அவங்க வந்து ரெசிக்னேஷனை கொடுத்துட்டு நாட்டை விட்டு ஓடிவிட்டார் அப்படிங்கிறது. இங்க வந்து என்ன முக்கியமா பாக்குறோம்னா, மிலிட்டரி ஆட்சி இப்ப இருக்கிறவர் பேர் வந்து வக்கார் உஸ் ஜமான், அவர் தான் CAS, chief of army staff. அவர் வந்து ஒரு கூ அப்படின்னு சொல்றாங்கல்ல, சரியான நடைமுறையில் இல்லாமல் ஆட்சியை பிடித்தல், அந்த மாதிரி அவர் ஆட்சியை பிடிச்சிட்டு அங்க போய் உக்காந்துட்டாரு. அவர் வந்து ஒரு டெலிவிஷன் டிபேட் மீன் அட்ரஸ் டெலிவிஷன்ல சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, முன்னாள் பிரதம மந்திரி sheikh hasina வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து நாட்டை விட்டு வெளியேறிட்டாங்க அப்படிங்கிற ஆதாரப்பூர்வமான செய்தி. இதை வந்து பல செய்தி நிறுவனங்கள் வந்து உறுதிப்படுத்தி விட்டன. அதாவது ராய்டர் இன்டர்நேஷனல், இது ரொம்ப ஃபேமஸ், அவங்க அதை ஃபுல்லா ஹெட்டிங் போட்டு என்னென்னலாம் நடந்தது எல்லாம் விவரிச்சிருக்காங்க. அது மாதிரி இந்திய பத்திரிகைகளும் நிறைய எல்லாம் ஃபுல் டீடைல்ஸும் கொடுத்து செஞ்சிருக்காங்க. சரி, இப்போ இது எப்படி நடந்ததுன்னு பார்ப்போம்னா, குவிக்கா வந்து பேக்ரவுண்ட் பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து மாணவர்கள், அதாவது டாக்கா யூனிவர்சிட்டியில ஒரே ஒரு யூனிவர்சிட்டியில சில குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட் வந்து பங்களாதேஷ் சுதந்திரம் அடைந்த போது வீர மரணம் அடைந்தவர்களுடைய பெண்கள், பையங்க, அவங்களுக்கு மகன்கள், அவங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் வச்சிருந்தாங்க. 30% ரிசர்வேஷன் வச்சிருந்தாங்க. ஒன்றும் பெரிய கூட்டம் கிடையாது, பட் அந்த ரிசர்வேஷன் அது ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த ஹசீனா வந்து பிரைம் மினிஸ்டரா இவங்க 1996 வந்துட்டாங்க. திருப்பி 2008 வந்தாங்க. அன்னில இருந்து இன்னி வரைக்கும் பிரைம் மினிஸ்டரா இருந்திருக்காங்க. இந்த பேக்ரவுண்டை பார்க்கலாம் நம்ம. அப்ப வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, விமன்ஸ் ரிசர்வேஷன் இந்த மாதிரி பல ரிசர்வேஷன்லாம் வந்து 57% டோட்டல் ரிசர்வேஷன் சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ் போட்டாங்க. அது எடுத்துடணும். ஹசீனா வந்து ரெடி அப்படின்னு சொன்னாங்க, ரிசர்வேஷனை எடுத்துடுறேன் அவங்க எல்லாருக்குமா நான் உதவி. பட் ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் அதை தடுத்துருச்சு, ரிசர்வேஷன் இருக்கணும், அது எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் பெரிய கலவரம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிடுச்சு, டாக்கா யூனிவர்சிட்டியில இருந்து ஆரம்பிச்ச இந்த சின்ன பொறி மாதிரி இருந்த கலவரம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மத்த யூனிவர்சிட்டிக்கு பரவி, மாணவர்கள் தான் முதல்ல வந்து இது ஒரே ஒரு சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா, அதாவது ரிசர்வேஷனை கம்ப்ளீட்டா நிறுத்தணும், ஏன்னா வேலை வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னு நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன். 4000 பேர் 4 லட்சம் பேர் படிச்சுட்டு வெளியில வராங்க யூனிவர்சிட்டியில இருந்து, ஆனா 3000 வேலை தான் இருக்கு அரசாங்கத்துல. ஆனா பிரைவேட்ல நல்லா போகுது, அங்க போக மாட்டேங்கிறாங்க அப்படின்ற விஷயம் விவரம் எல்லாம் நம்ம பார்த்தோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னா, மாணவர்களுக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா அப்போசிஷன் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், குறிப்பா BNP, பங்களா நேஷனல் பார்ட்டி, இதை யாரு சீஃபா இருக்காங்க, தலைவர் யாரா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா பேகம் காலிடா ஜியா. இவங்க வந்து போன எலெக்ஷனை ஜனவரி 24 நடந்த எலெக்ஷனை வந்து புறக்கணிச்சாங்க. அதை வந்து CIA வந்து ரொம்ப நடுவுல வந்து பூந்து பல விஷயங்களை செஞ்சதுன்னு போன வீடியோல பார்த்திருக்கோம். இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, மாணவர்கள் மாணவர்கள் சொல்லி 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 பொலிட்டிக்கல் பீப்புளையும் அதை உள்ள அனுப்பி ஊடுருவி ஒரு மிகப்பெரிய கலவரமா வெடிச்சு வாகனங்கள்லாம் கொளுத்தப்பட்டது. நான் சொன்ன மாதிரி போன வீடியோல சொன்ன மாதிரி ஜெயில வந்து நெருப்பு வச்சு கொளுத்திட்டாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாம் வெளியே வந்து அவங்க வேற பிரச்சனை பண்ணிருக்காங்க, டெலிவிஷன் ஸ்டேஷனை கொளுத்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா மாணவர்கள் போராட்டம் அப்படிங்கிறது வந்து சமூக விரோதிகளால இப்ப அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் டேர்ன் எடுத்து மிகப்பெரிய உள்நாட்டு கலவரமா ஆயிடுச்சு. சிவில் வார் வந்துருச்சு. இப்ப வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, இவங்க வந்து ஹசீனா வந்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாங்க. பேச்சுவார்த்தை எதுவும் கிடையாது, முதல்ல ரிசர்வேஷனை கேன்சல் பண்ணணும், அதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்டாங்க. முடியாது, பேச்சுவார்த்தைக்கு வர முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க. நடுவுல கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்தது. சரி பங்களாதேஷ் ப்ராப்ளம் தீந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு எல்லாமே உலகமே வேக பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கும் போது வழக்கம் போல CIA வந்து பேகம் காலிடா ஜியா, அதுக்கப்புறம் ஒரு இது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சைனா. ஏன்னா சைனாவுக்கு வந்து எப்படியாவது பங்களாதேஷை புடிச்சிடணும். அதை புடிச்சிட்டா அதாவது நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற தொடர்பையே வந்து அறுத்து விட்டுறலாம். அதோட இல்லாம இந்தியாவை ரொம்ப நல்லா கண்காணிக்கலாம், எல்லா விஷயத்தும் பே ஆஃப் பெங்கால் ஃபுல்லும் ஆக்கிரமிக்கலாம். ஆனா பங்களாதேஷ் வந்து முடிகிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கீழே சவுத்துல பங்களாதேஷ் சவுத்தினுடைய எல்லை பகுதி வந்து வங்காள விரிகுடா கடல் தான். அங்க கப்பல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி இது பண்ணி எல்லாம் பண்ணலாம். ஆக மொத்தம் சைனா ஒரு பக்கம் இதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. யூஎஸ் வந்து பலவிதமான டூல் கிட் யூஸ் பண்ணாங்க. இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னா sheikh hasina பிரதம மந்திரி பதவியில இருந்து ரிசைன் பண்ணிட்டு இந்தியாவில இருக்கிற அகர்தலா அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறதாக சொல்லப்படுது செய்தி நிறுவனங்களால. சண்டே அன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு மிகப்பெரிய பப்ளிக் உரை கொடுக்கறதுக்காக பிரைம் மினிஸ்டரோட பங்களா வாசல்ல நின்று எல்லாம் ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்காங்க. அப்ப வந்து லட்சக்கணக்கான பப்ளிக் ஸ்டூடெண்ட்டுங்கிற போர்வையில வந்து மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி அதுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு நீங்க பேசவே கூடாதுன்னு அவங்கள தடுத்து அவங்கள பேச விடாம செஞ்சு அனுப்பிட்டாங்க. அதுல நடந்த சில துப்பாக்கி சூடுகள் மற்றபடி எல்லாமே பார்த்தாக்கா உங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட இந்த 4ஆம் தேதி சண்டே மட்டுமே நூற்றுக்கணக்கான பீப்புள் 100 பேர் வரைக்கும் இறந்திருக்காங்க குண்டடிப்பட்டு அப்படின்ற செய்தியும் வந்திருக்கு. இது அபிஷியல் பிகர் வந்து இது வரைக்கும் 400 பேர் இறந்திருக்கிறதாகவும் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே ஒரு 100 பேர் எழுந்திருக்கிறதாகவும் இருக்கு. ஆனா எப்பவுமே அபிஷியல் பிகர் கம்மியா தான் இருக்கும். அது மாதிரி ஒரு 3 மடங்கு 4 மடங்கு தான் இருக்கும் அப்படிங்கிறது ஜென்ரலா நம்ம பரவலா எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சதுதான் விஷயம் அது. சரி, இது முன்னாடி என்ன ஆயிருக்குன்னா ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர் தான் சுதந்திர போராட்ட வீரர், அவர் தான் தலைவர், அவர் தான் வந்து பங்களாதேஷுக்கு பாகிஸ்தான்ல இருந்து விடுதலை வாங்கி கொடுத்து செஞ்சாரு. அவருடைய பொண்ணு தான் இந்த sheikh hasina. இவங்க அப்பவே வந்து அவர் 71 வாரில் வந்து பங்களாதேஷ் இந்தியாவுடைய உதவியினால ஜெயிச்சு அவர் பிரைம் மினிஸ்டரா வந்தாரு. ஆனா 75லயே வந்து அவரை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி மிலிட்ரி கூ வந்தது. அந்த மிலிட்ரி கூல அவரை வந்து பாயிண்ட் பிளாங்க் அப்படின்னு அப்படி பக்கத்துலயே நிக்க வச்சு ஒரு 12 புல்லட் அடிச்சு கொன்னுட்டாங்க அவளை. இப்ப என்ன அவரை பத்தி எதுக்காக பேசுறேன்னா, அவருடைய மகள் இது அவங்க வந்து நிறைய அப்பயே வந்து இது வந்து புதுசு கிடையாது. அதாவது இந்த பங்களாதேஷ் பிரைம் மினிஸ்டர் sheikh hasina வந்து நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போறது வந்து ஒரு புதுசு கிடையாது. அந்த டயத்துல 1975லயே அவங்க வந்து இங்க வந்துட்டு இதுலதான் இருந்தாங்க. ஓகே, இந்தியால தான் தஞ்சம் அடைந்தாங்க. அப்ப இருந்த பிரதம மந்திரி இந்திரா காந்தி அவங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க சேஃபா வந்து லண்டன் போயிட்டாங்க. இப்ப வந்து இது மாதிரி இது வந்து ஒன்றும் புதுசு கிடையாது. பங்களாதேஷ்ல வந்து கிட்டத்தட்ட 29 தரம் வந்து இந்த மிலிட்டரி ராணுவ ஆட்சி வந்திருக்கு. இருக்கிற கவர்மெண்ட்டை தூக்கி வெளியில எறிஞ்சிட்டு ராணுவ ஆட்சி வந்துரும். இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. இப்ப வந்து குறிப்பா என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஹசீனா வந்து ஏன் இது பண்ணிட்டாங்கன்னா, எப்ப வந்து மக்கள் தனக்கு எகென்ஸ்டா, அதாவது முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, இந்த ராணுவத்துல இருக்கிற இந்த நான் சொன்னேன் இல்லையா வக்கர் உஸ் ஜமான், அவர் வந்து தான் சீஃப். அவர் வந்து கொஞ்சம் அனுசரணையா தான் இருந்தாரு sheikh hasina கூட. அவர் ஒன்றும் வந்து இவங்களுக்கு எகென்ஸ்டா போகல. இது மாதிரி நடந்துகிட்டு இருக்கும்போது ராணுவத்தை வச்சுதான் இந்த கலவரத்தெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ட்ரோல கொண்டு வந்து நல்லா தான் கொண்டு வந்திருந்தாங்க. ஆல்மோஸ்ட் கலவரம் எல்லாம் முடியிற ஸ்டேஜ்ல தான் இருந்தது. திருப்பி எப்படி வெடிச்சது அப்படின்னா, இக்பால் கரீம் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து முன்னாடி முன்னாள் ராணுவ சீஃபா இருந்தார். அவர் வந்து ரிக்வஸ்ட் பண்ணார், நீ இந்த மாதிரி ஆர்மியை வச்சு அடிக்க கூடாது, அவங்கள வித்ட்ரா பண்ணு அப்படின்னு சொல்ல போது இந்த வக்கார் உன் ஜமான் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் வந்து மக்களோட தான், அரசாட்சியோட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹசீனா சைடுல இருந்து அந்த பக்கம் போயிட்டாரு. பங்களாதேஷ்ல இந்த மாதிரி விலை போறது இதுவெல்லாம் இந்த மாதிரி மிலிட்டரி ஆட்சி வர்றதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா நடந்துகிட்டு தான் இருக்கு. இது ஒன்றும் புதுசு கிடையாது. இது நடந்துடுச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது தன்னுடைய கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லக்கூடிய ராணுவ வந்து பல விதத்துல வந்து தன்னுடைய கண்ட்ரோல தான் வச்சிருந்தாங்க. ஏன்னா பங்களாதேஷ் ஆகட்டும் பாகிஸ்தான் ஆகட்டும் ஓயாம ராணுவ ஆட்சி தான் இருக்கும். மக்களாட்சி இருந்ததே கிடையாது. அப்படியே ஏதாவது ஒரு மக்களாட்சி இருந்ததுன்னா அது சிஐஏயும் ராணுவமும் சேர்ந்து அவரை உட்கார வைக்கப்பட்ட பிரதம மந்திரியா தான் இருப்பாங்க. அது பாகிஸ்தானா இருந்தாலும் சரி, பங்களாதேஷா இருந்தாலும் சரி. ஓரளவுக்கு வந்து இதை இவங்க வந்து 1995ல ஜெயிச்சாங்கன்னு சொன்னாலே அப்ப வந்து திருப்பியும் தோத்துட்டாங்க. திருப்பி அந்த பேகம் கலிடா ஜியா தான் வந்தாங்க. பல விதமான ஊழலும் இதுவும் இருந்தது. அதுக்கப்புறம் விமன்ஸ் லிபரேஷன், இவங்க கொஞ்சம் வந்து மாடரேட் முஸ்லீம் இந்த sheikh hasina அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய ரிஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. முஸ்லீம்குள்ளேயே நிறைய ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் வந்து அடிப்படைவாத முஸ்லீம் மத தலைவர்களுக்கெல்லாம் பிடிக்கல. அது ஒரு பக்கம் இருக்கு. சோ ஆக மொத்தம் எல்லாரும் இருந்தது. இவங்க வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா 2008ல திருப்பி ஜெயிச்சாங்க. எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு நேத்தி வரை, அதாவது சண்டே வரைக்கும் இவங்க பிரைம் மினிஸ்டரா இருந்துட்டு இப்ப ரிசைன் பண்ணி, அதாவது மண்டே மார்னிங் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதாவது இதனாலதான் வந்து ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஒரு பக்கம் CIA, இன்னொரு பக்கம் சைனா, இன்னொரு பக்கம் பேகம் கலிடா ஜியா. அதுக்கப்புறம் இப்ப எல்லாத்தையும் விட முக்கியமானதுன்னா மக்கள் வந்து அவங்களுக்கு எகென்ஸ்டா திரும்புறதை விட ஆர்மி சீஃப் வந்து நான் இனிமே மக்கள் பக்கம் தான், அவங்களுடைய நலன் தான் எனக்கு முக்கியம், ஆட்சியில இருக்கிறவங்களுக்கு வந்து எங்களுக்கு முக்கியம் கிடையாது அப்படின்னு ஓப்பனா வேற டிக்ளேர் பண்ணிட்டாரு. இதெல்லாம் சேர்ந்து தான் அவங்க இப்ப ரிசைன் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல கடைசியா நான் என்ன சொல்லிக்க விரும்புறேன் அப்படின்னா, இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய அச்சுறுத்தல். கண்டிப்பா இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். எதனால அச்சுறுத்தல் நீங்க பாத்தீங்கன்னாக்கா, இந்த பேகம் காலிடா ஜியா வந்து இப்ப வந்து எலெக்ஷனுக்கு இந்த லீடர் யாரும் இல்ல, அவாமி லீக் பார்ட்டிக்கான லீடர் யாருமே கிடையாது. அதனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா, பேகம் காலிடா ஜியா தான் வந்து அடுத்த எலெக்ஷன்ல பிரைம் மினிஸ்டரா வருவாங்க. அவங்க பிரைம் மினிஸ்டரா வந்ததுக்கு அப்புறமா என்ன ஆகும்னா, அவங்க வந்து வெல் நோன், மிக மிக நன்றாக தெரிஞ்ச விஷயம் என்னன்னா கம்ப்ளீட்டா ஆன்டி இந்தியா அவங்களோடது. அதே மாதிரி கம்ப்ளீட்டா ப்ரோ சைனா அண்ட் ப்ரோ அமெரிக்காவும் சிஐஏ சொல்லி தான் அவங்க எல்லாத்தையுமே பண்ணிருக்காங்க. இந்த ஃபுல் இது வந்து நிறைய ஊடகங்கள்ல நிறைய எக்ஸ்பர்ட்டினுடைய ஒப்பீனியன் வந்து இது சிஐஏனுடைய ஹேண்டி ஒர்க் தான், அவங்களுடைய டூல் கிட் தான். அது சாதாரண மாணவர்கள் போராட்டமா இருந்ததை எவ்வளவு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் போராட்டமும் சமூக விரோதிகளை வச்சு அட்டுழியம் பண்ணி ஒரு வழியா ஆட்சியை கவுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதுல இருந்து நம்ம நாட்டுக்கு பல விதத்துல என்ன ஆகும், உங்களுக்கு சைனா வந்ததுன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு. அதே மாதிரி சிஐஏ வந்ததுனால என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சிஐஏ அமெரிக்கா வந்து எப்படியாவது இந்த ஏரியால, அதாவது இந்த இந்தியா அதை சுற்றி இருக்கிற நாடுகளை எங்கேயாவது கால் பதிக்கணும்னு, அதான் திபெத் இஷ்யூ நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம். இப்ப பங்களாதேஷ்ல இந்த மாதிரி வந்திருக்கு. இதுல வந்து இந்த மாணவர்கள் போராட்டம் எப்படி இந்த மாதிரி வெடிச்சு ஒரு நாட்டே குட்டிச்சோராகுது ஆகுது அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இங்கேயும் இந்த மாதிரி தூண்டி விட்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாம் என்னென்னமோ பேசுறாங்க, இது சரியில்லை அது சரியில்லைன்றாங்களே தவிர பிரிவினைவாதம் நிறைய பேசுறாங்க. ரிலிஜியஸ் பிரிவினைவாதத்தை விட்டுருங்க, இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் அந்த மாதிரி பிரிவினைவாதம் இல்லாம இந்து புள்ளியே கம்யூனிட்டி, இவங்க இந்து ஒரு ஜாதி அது ஒரு ஜாதின்னு ஜாதி பிரிவினை உண்டு பண்ணி பிளவுபடுத்தி நாட்டை இது பண்ணணும்னு பாக்குறாங்க. இதுல மாணவர்கள் தான் முக்கியமா ஆரம்பிப்பாங்க. எப்படி வந்து பங்களாதேஷ்ல ரிசர்வேஷன் ஒரு முக்கியமான இஷ்யூவா கையில் எடுக்கப்பட்டு இந்த அளவுக்கு வந்து ஆட்சியை கவுத்திருக்கோ அதே மாதிரி டூல் கிட்டு தான் இந்தியாலையும் வரும். மாணவர்கள் மூலமாகவோ இல்ல வேலையில்லா திண்டாட்டம் அதை ஊதி பெருசாக்கி அதனால வரக்கூடிய ரிசர்வேஷன் பாலிசி இதை எல்லாத்தையும் கையில எடுத்து தான் செய்வாங்க அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நான் புரிஞ்சுக்கிட்ட விதத்துல. உங்களுடைய கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.